ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. காகத்திற்கு தினம்தோறும் உணவு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. காகம் பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய தொடர்புடைய ஒரு பறவையாக இருக்கின்றது. ஏன்னா மனிதர்களும் காகமும் ஒன்று தான் அப்படிங்கிற வகையில் தான் அந்த பறவையானது அறிவுத்திறனும் சரி அந்த செயல்களுமே அப்படி கூடியதாக இருக்கும். நம்முடைய பித்ருக்கள் தான் காகத்தின் ரூபத்தில் இந்த பூலோகத்தில் வலம் வருகிறார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு சாஸ்திரம். ஆனால் காகத்தை பற்றி பார்த்திங்கன்னா நாம் அறியாத இன்னும் பல விஷயங்களும் உள்ளது. இந்த காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தியும் இருக்கிறது என்பதை நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள், துன்பங்கள் முன்கூட்டியே அதை வலியுறுத்தும் வகையில் சக்தியுமே காகத்திற்கு உண்டு என்பது ஐதீகம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா காகம் நமக்கு உணர்த்தும் சில விஷயங்களையும் காகத்தினுடைய சிறப்புகளையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். காகத்திற்கு தினமும் உணவு வைக்கின்ற உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். காகத்தோட மகிமையை பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுமே புரிந்து வைத்திருப்பார். காகத்தோட ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியரோட கமண்டலத்தில் இருக்கிற நதி நீரை தட்டி விட்டுருப்பார். அதை தட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக ரூபத்தில் இருக்கிற விநாயகர் வந்து ஒரு பாலகனாக மாறுவார். அந்த பாலகன் அருகில் வந்து அகத்தியரை பார்த்தீங்கன்னா செல்லமாக தலையில் ஒரு கொட்டு கொட்டுவார். அந்த கொட்டு கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் ரூபத்தில் திரும்ப அந்த பாலகனாக இருக்கிறவர் மாறிடுவார். அப்போ விநாயகர் சொல்லுவார், எதற்காக இந்த செயலை நீங்கள் செய்தீங்கன்னு அகத்தியர் கேட்கும்போது, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீர் அப்படிங்கிறது அவசியம், அதனால தான் அந்த நோக்கத்தோடு கங்கையை நான் தட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லுவார். எத்தனையோ பறவைகள் இருந்தாலுமே விநாயகர் எதற்காக காகத்தை சூஸ் பண்ணணும்னா காகத்தினுடைய அபரிதமான சக்தியை விநாயகருமே உணர்ந்துள்ளார் என்பது தான் இதற்கான அர்த்தமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் காகமானது இருக்கிறது. இத்தனை சிறப்புகளுடைய காகம் பார்த்தீங்கன்னா இது மனிதர்களை போல, இப்போ ஒரு காகமானது இறந்து விட்டதென்றால் பல காகங்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல கரையும், அதாவது அஞ்சலி செலுத்தும். நாம் எப்படி ஒரு மனிதர் இறந்துட்டாருன்னா அவருக்கு முறைப்படி என்ன செய்யணுமோ செய்து நல்லடக்கம் செய்கிறோமோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு காகம் இறந்து விட்டதென்றால் மற்ற காகங்கள் எல்லாம் அதை சூழ்ந்து அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அந்த காகத்திற்காக கரைந்து அங்கேயே இருக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா காகமும் ஒரு நீர்நிலைக்கு சென்று அங்கே தன்னுடைய தலையை நனைத்து கொள்ளும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இது பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தொடர்புடைய ஒரு பறவையாக இருக்கின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அருகில் இருக்கின்ற காகத்திற்கு உங்கள் காகமானது வீட்டில் அருகில் வந்து கரையும் பொழுது பார்த்திங்கன்னா ஏதோ நம்மிடம் இருக்கின்ற உணவுப் பொருட்களை அதற்கு வழங்குவது நல்லது. சிறு சிறு உயிர்களுக்கு இந்த மாதிரி பறவைகள் விலங்குகளுக்கு நம்ம தினந்தோறும் உணவளித்து வருவது நமக்கு பல புண்ணியங்களை சேர்த்து கொண்டு வரும். அந்த வகையில் காகம் நம்ம வீட்டிற்கு வருதுன்னா அதற்கு கட்டாயம் நம்மளால் முடிஞ்சது இருக்கிறத நம்ம போடுவது நல்லது. உலர் திராட்சைகளை போடுவது காகத்திற்கு மிகவும் நல்லது. நமக்கும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட மனிதனுக்கு இணையாக பல சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்கும் இந்த காகம் தீட்டான சாப்பாட்டையும் சாப்பிடாது என்பது சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு குறிப்பு தான். இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்ட இந்த காகத்திற்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் உங்கள் கைகளால் உலர் திராட்சைகளை உணவாக வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து வைத்து வந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்குமே தொடரும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. உங்களது வாழ்வு முடியும் வரை வாழ்க்கையில் எந்த விதமான தீர்க்க முடியாத துன்பங்களும் உங்களுக்கு வராது என்பது குறிப்பிடத்தக்கது. பிறந்ததிலிருந்து சாகிற வரை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த சின்ன காரியத்தை நாம் கடைபிடிப்பது நம்மளுடைய கஷ்டத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ காகம் வருது, மற்ற ஒரு பறவைகளும் வருது, வேறு விலங்குகள் வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடுது அப்படிங்கிற பட்சத்தில் காகம்தான் சாப்பிடணும் அப்படின்னு மற்ற உயிர்களை விரட்டக்கூடாது. எந்த உயிர் வந்து சாப்பிட்டாலுமே அது நமக்கு நன்மை தரக்கூடியது தான். ஆனால் காகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்வோட தொடர்புடைய ஒரு விலங்காக கருதப்படுகிறது. அதனால் இவ்வாறான பலன்கள் நமக்கு கிடைக்கும் காகம் சாப்பிடும் பொழுது. அதனால் மற்ற உயிர்களுக்கு உணவளிக்கக்கூடாது, காகத்திற்கு மட்டும்தான் உணவளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அனைத்து உயிர்களுக்குமே நம்ம உணவளிப்பது மிகவும் நல்லது தான். சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா காகம் வந்து கத்திக்கொண்டே இருக்கும். அது சாப்பாட்டிற்காக கத்தி கொண்டிருந்தால் நீங்கள் உணவு வைத்ததும் அதை சாப்பிட்டு விட்டு அமைதியாக சென்றுவிடும். சாப்பாடு வைத்தும் தொடர்ந்து காகம் கரைந்து கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் சுப செலவுகள் வரப்போகிறது என்பதை குறிக்கிறதாம். இதே போல் பார்த்தீங்கன்னா சிலருக்கு காகம் தன்னுடைய இறக்கை அல்லது கால்களில் வந்து தலையில் சில பேருக்கு தட்டி விட்டு போகும் அல்லது அவர்கள் மீது எச்சில் போடும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தால் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரப்போகிறது என்பதை குறிக்கும். அதாவது மருத்துவ செலவு வரும், சில பேருக்கு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. பெரிதாக ஆபத்து எதுவும் வரப்போவது கிடையாது. வரப்போகும் சின்ன சின்ன பிரச்சனைகளை முன்கூட்டியே வலியுறுத்தும் தன்மை இந்த காகத்திற்கு உண்டு என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு ஒரு காகம் மட்டும் வந்து அந்த உணவை அருந்தாமல் அனைத்து காகங்களையும் அழைத்து எல்லா காகங்களும் சேர்ந்து மொத்தமாக உணவு அருந்தினால் எல்லா பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்பதை இது குறிக்கின்றது. முன்பே கூறினது போல தான் காகத்திற்கு நம்ம தினம்தோறும் உணவளிப்பதனால பித்ருக்களின் ஆசீர்வாதமும் சனி பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இவர்களுடைய இருவருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்த்து யமதர்மரின் ஆசீர்வாதத்தையும் விநாயகர் ஆசீர்வாதத்தையும் நம்மால் காகத்திற்கு உணவு வைக்கும் போது பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பலவிதமான அதிசயங்களை உள்ளடக்கிய இந்த காகத்திற்கு பழைய சாப்பாட்டையும் கெட்டுப்போன சாப்பாட்டையும் எச்சில் சாப்பாட்டையும் தயவு செய்து வைக்க வேண்டாம்.
என்பதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்வது நல்லது. எப்படி பார்த்தீங்கன்னா, மனிதன் ஒரு உணவானதை கெட்டு போயிருச்சு, அது பழசாயிருச்சு அப்படின்னு வெறுத்து ஒதுக்குறானோ அதை மற்ற உயிர்களிடத்தில் தள்ளக்கூடாது. அதுவும் உன்னை போல ஒரு உயிர் அப்படிங்கிறத அந்த இடத்துல அவன் உணர்ந்துட்டான் என்றால் அவனுக்கு அந்த தவறை செய்வதற்கு மனம் வராது. அதை உணராமல் நமக்கு நன்மை நடந்தால் போதும், மற்றவன் எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைத்துட்டான் என்றால் அவனுக்கு அந்த இடத்துலேருந்து துன்பமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் அர்த்தம். பிற உயிர்களை மதிக்க கற்றுக்கொண்டு அந்த உயிர்களுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படிங்கிற பட்சத்தில் அவனுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சிறப்பாக அமையும். அதனால் எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி, காகத்தை தவிர்த்து எப்படிப்பட்ட வாயில்லா ஜீவன்களாக இருக்கின்ற ஐந்தறிவு ஜீவன்கள் உயிர்களுக்கு எதுவாக இருந்தாலுமே நம்ம எவ்வாறு சாப்பாடு சாப்பிட்றோமோ அதே போல் அதுக்குமே வழங்க கற்றுக்கொள்ளணும். அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த எச்சியை போடுறது இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. அதுவும் ஒரு உயிர் தானே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கணும். நம்ம இருக்கின்ற வாழ்க்கையானது துன்பம் இல்லாமல் எப்பொழுதுமே நல்ல ஒரு ஆரோக்கியத்துடையும் இன்பத்துடையும் வாழணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான விஷயங்கள் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இன்பமாக வாழணும்னா நம்ம அனைத்து உயிர்களையுமே மதிக்க கற்றுக்கொண்டு அதனுடைய தேவைகளை முடிந்தளவு நம்ம பூர்த்தி செய்ய பழகிக்கொள்ளணும். இதுதான் எப்பொழுதுமே நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். பிற உயிரை நம்ம சந்தோஷப்படுத்தி அதனோட மகிழ்ச்சியை நம்ம காணும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மகிழ்ச்சியானது வந்துவிடும். இதே புரிந்து கொண்டாலே ஒவ்வொரு மனிதனுக்குமே இது நல்ல ஒரு வாழ்க்கை முறையாகத்தான் இருக்கும். ஏன்னா நிறைய செல்வங்களை நம்ம சேர்த்து கொண்டாலுமே சில நேரங்களில் அது பயனளிப்பது கிடையாது. நம்ம அதை அனுபவிக்க முடியாமல் போயிடும், இல்லை நமக்கு நோய் வந்துடும். இவ்வாறு எந்த ஒரு ஏதாவது ஒரு சிக்கலில் போய் நம்ம இருந்தாலும் அந்த நேரத்தில் டக்குன்னு அதை உயிர்களுக்கு எப்படி இல்லாதவர்களுக்கு எந்த முறையில் அதை செலவழிக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சியை நம்ம ஈடுபடணும். இது நமக்கு புண்ணியங்களையும் நம்மளுடைய பாவங்களையும் நீக்கி நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு அந்த உடல் சௌகரியத்திலேருந்து அந்த அசௌகரியத்திலேருந்து நமக்கு நல்ல ஒரு சௌகரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு உயிர்களுக்கு இப்போ நம்ம உடனே உடம்பு சரியில்லைன்னு நம்ம மருத்துவமனைக்கு செல்கிறோம், அதெல்லாம் நமக்கு இது கிடையாது. தீராத நோய்கள் இப்போ மருத்துவமனைக்கே செல்லாத பெரிய இடத்துல இருக்கிறவங்க கூட நிறைய நோய்களில் இருப்பாங்க. ஆனால் சிறிய இடத்துல ரொம்ப ஏழ்மையாக இருப்பவங்க கூட ஆரோக்கியமாக வாழ்வாங்க. அதற்கு காரணம் என்ன? அந்த மனம்தான். எவ்வளோ உயரத்தில் இருந்தாலுமே அந்த மனதானது தங்கம் போல் இருந்ததுன்னா அவர்களுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கை சிறப்பாகத்தான் அமையும். அதனால் இதை மட்டும் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். எவ்வளோ உயரத்திற்கு சென்றாலும் எப்படி நீங்கள் கீழே இருந்து வந்தீங்க அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். அதே போல் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்தந்த உயிர்களுக்கு மதிக்க கற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி செய்து கொண்டே வரணும். இது இன்னும் நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்திங்கன்னா சிறப்பாக வாழ்வதற்கு வழிவகை செய்யும் அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும்.
அதனால் ஜீவராசிகளுக்கு உணவளிங்க. உங்களால் முடிந்ததுன்னா ஏழை எளிய மக்களுக்குமே உணவு செய்வது மிகவும் நல்லது. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.